சோஸ்டம் ஃப்ரெண்ட்ஸ், அப்போஸ்தலர் ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்னிமயமான நாவுகள் போன்ற பிரிந்திருக்கிற நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள். இது முதல் முதல்ல பெந்தெகோஸ்து நாள் அன்னைக்கு நடந்த ஒரு காரியம். அப்போ ஆவியானவர் இறங்கி வரும்போது எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப வெளியரங்கமா தெரிஞ்சது. பலத்த காற்று, இடி முழக்கம், ஆஹ் அப்புறம் அக்னி நாவுகள், இப்படியெல்லாம் நல்லா தெரிஞ்சுது. அப்போ ஆவியானவர் நம்ம மேல இறங்கி வருகிறார் அப்படிங்கிறத உணர முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா பற்பல பாஷைகளை பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்பவும் நம்ம எல்லாரும் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறோம். ஆனா இப்படி நம்ம வெளியரங்கமா வானத்திலிருந்து ஒரு அக்னி இறங்குனது போலெல்லாம் நம்ம உணர்றது இல்லை. ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் நம்மளை நிரப்பி நம்மளை வந்து நடத்துகிறார். அப்போ வந்து முதல் முதல்ல பரிசுத்த ஆவியானவர் வெளியரங்கமாக ஊற்றப்பட்டதுனால அடையாளங்கள் மூலமாக அவர் வந்து வெளிப்பட்டார். இப்போ அந்த அந்நிய பாஷைகளை குறித்து நம்ம எல்லாருக்குமே நிறைய ஆர்குமெண்ட் இருக்கு. சிலர் பேசலாம், சிலர் வெளியே பேச வேண்டாம், அந்தரங்களை பேசுங்க, இது வந்து என்ன உளர்ற பாஷை அப்படின்னு நிறைய காரியங்கள் இருந்தாலும் இதை வந்து என் பிள்ளைகளுக்கு நான் கற்றுக் கொடுக்கும்போது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம். இந்த அந்நிய பாஷை இருக்கட்டும், இது வந்து நிறைய பேர் பேசுறாங்க, நம்ம ஆலயத்துல எல்லாம் பேசுறோம், இருக்கட்டும். நான் அந்த அந்நிய பாஷையை குறித்து நான் இப்ப பேசல. இதுல பாத்தீங்கன்னா ஆவியானவர் அவர்களுக்குள்ள வந்த உடனே அவங்க அந்நிய பாஷைகளை பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆவியானவர் நமக்குள்ள வந்த உடனே நம்மளுடைய சுய பாஷைகளை நம்ம இனி பேசுகிறது இல்லை. இந்த இடத்துல பேதுரு, யாக்கோபு, யோவான் இவங்க எல்லா எல்லாருமே இஸ்ரவேலை சேர்ந்த எபிரேயர்களாக இருந்தாங்க. ஆனா அவங்க அந்த நேரத்துல நீங்க ஒன்பது பத்து பதினொன்னு மூன்று வசனத்தையும் வாசிச்சு பாத்தீங்கன்னா பார்த்திமர், மே மேதரு, எலாமித்தர், மெசொப்பொத்தோமியா, இப்படி நிறைய ஊர்ல இருந்து வந்தவங்க எல்லாம் இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே இவங்க என்ன பேசுறாங்கன்னு புரிஞ்சுது. அந்த அளவுக்கு நிறைய பாஷைகளை வந்து அவங்க பேசுனாங்க. அப்போ இது வரைக்கும் தன் சொந்த பாஷையை, தன் தாய்மொழியை, தனக்கு தெரிஞ்சதை தானே நம்ம பேச முடியும். நான் உங்ககிட்ட தமிழ்ல பேசுறேன்னா எனக்கு தமிழே தெரியாதுன்னா நான் உங்களால உங்க உங்ககிட்ட பேச முடியுமா? அப்ப எனக்கு தெரிந்த, எனக்கு பரிச்சயமான, நான் சிறு வயதுல இருந்தே பேசுகிற என்னுடைய தாய்மொழியில தான் நான் இத்தனை நாளா பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு நான் அந்நிய பாஷை பேசுறேன். அப்போ இத்தனை நாளா என் சுயத்துல இருக்கிறத தான் நான் பேசினேன், என் மனசுல இருக்கிறது தான் நான் பேசினேன், என் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் பேசினேன், எனக்கு தெரிஞ்சதை மட்டும்தான் நான் பேசினேன். ஆனா இன்னைக்கு ஆவியானவர் பிறருக்கு பிரயோஜனமான முறையில என்னை பேச வைக்கிறார். பிறரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க, இல்ல பிறருக்கு ஆறுதல் கூற, பிறருக்கு ஆலோசனை கூற கர்த்தர் என் நாவிலிருந்து அந்த வார்த்தைகளை கொடுக்கிறார். நீங்க ஆலயத்துக்கு போறீங்கல்ல, நீங்க வந்து ஒரு நாள் சண்டே சர்வீஸோ இல்லை ஏதோ ஒரு ஜெப கூட்டத்துக்கு போறீங்க, இன்னைக்கு கர்த்தர் எனக்காகவே பேசினார்ப்பா அப்படின்னு நம்ம எத்தனை தடவை சொல்லியிருக்கோம். ஆனா எதிர்த்தாப்புல நிக்கிறது ஏதோ ஒரு ஊழியர், ஒருவேளை உங்க சர்ச்சு பாஸ்டரா கூட இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு ஜெப கூட்டத்துக்கு போன ஏதோ ஒரு ஊழியரா கூட இருக்கலாம். அவர் தன் சொந்த பேச்ச பேசினா உங்களுக்கு கர்த்தர் பேசின மாதிரி இருக்குமா? ஆனா அவரு தன் சொந்த பேச்சை பேசல, ஆவியானவர் அவருக்கு அந்நிய பாஷை, அதாவது என் பிரச்சனைக்கு ஏதுவான வார்த்தை அவர் வாயிலிருந்து கொடுத்ததுனால அது எனக்கு புரிகிற மாதிரி என்னுடைய பாஷையாக என் பிரச்சனைக்கான சொல்யூஷனாக கர்த்தர் வந்து பேசினார். இத இதைத்தான் அன்னைக்கு என் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க கர்த்தர் எனக்கு சொல்லிக் கொடுக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இப்படி ஒரு ஆங்கிள் பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுக்க தேவன் கிருபை பாராட்டினாரேன்னு. அப்போ நம்மளுடைய லாங்குவேஜ் மாறணும், நாம பேசுகிற விதம் மாறணும். அதை தான் கர்த்தர் வந்து சொல்லித்தராரு இந்த இடத்துல. நம்ம பொதுவா ஆலயத்துல போய் அந்நிய பாஷை பேசுறோம், கர்த்தர் என்ன நிறைச்சிருக்கிறாரு, ஆவியானவர் என் மேல இருக்கிறாரு, நான் அந்நிய பாஷை பேசுறேன். அப்ப அந்நிய பாஷை அடையாளங்கிறது கண்டிப்பா ஆவியானவர் உங்க கூட இருக்கிறாருன்னு சில சபையில வந்து அது இல்லைன்னா ஆவியானவரே இல்லைன்னு வரைக்கும்லாம் சொல்றாங்க. அப்ப இதுல வந்து நமக்கு கிளியரா வெளியரங்கமாக தெரியுது. நம்ம பார்த்தோம் இல்லையா, நோவா வே பேழை கட்டுனது வெளியரங்கமா தெரிஞ்சுது. வாவ் நோவா, ஹண்ட்ரட் இயர்ஸ் நீங்க ஒரு பேழையை கட்டிட்டீங்க, அந்நிய பாஷை பேசுறீங்களா, வாவ் ஆவியானவர் உங்க கூட இருக்கிறாரு. ஆனா அந்தரங்கத்துல இந்த ஜெபம் இருக்கு பாருங்க, கண்ணுக்கு தெரியாத பேழை, அது போல உங்க வாயிலிருந்து அஹ் செவிகளுக்கு தெரியத்தக்கதான ஒரு அந்நிய பாஷையை பேசுறீங்களே, அதே போல உங்க வாயிலிருந்து இருதயம் உணரத்தக்கதான அந்நிய பாஷை வருதா? அதாவது அடுத்தவனை உணர்ந்து பேசக்கூடிய ஒரு வார்த்தை உங்க வாயிலிருந்து கர்த்தர் கொடுக்கிறாரா? ஒரு சகோதரியை நீங்க அன்னைக்குதான் பார்த்திருப்பீங்க, ஆனா உங்க வாயிலிருந்து நீங்க பேசின ஒரு வார்த்தை அவங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருந்திருக்கும். சிஸ்டர், நான் இதைத்தான் யோசிச்சுட்டு வந்தேன், கர்த்தர் உங்க மூலமா பேசிட்டாரு, நான் என்ன நினைச்சேனோ அதையே நீங்க பதிலா சொல்றீங்க அப்படின்னு உங்ககிட்ட கூட சில பேர் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அப்போ இதெல்லாம் என்ன கா என்ன காட்டுதுன்னா, அதுதான் ஆவியானவர் நம்ம வாயிலிருந்து பேசுகிற உண்மையான அந்நிய பாஷை. இப்ப நாம பேசுகிற அந்நிய பாஷை இருக்கு பாருங்க, அது நம்மளை பலப்படுத்துகிறதற்காக தேவன் நமக்கு கொடுக்கிற பாஷை. ஆனா நம்ம தமிழ்லயே, என் தாய்மொழியிலேயே நான் ஒரு அந்நிய பாஷை பேச முடியும். அந்த அந்நிய பாஷையை உணரக்கூடிய ஒருத்தர் தான் எதிர்த்தாக்குல இருக்கிறாரு. அவர் உணரக்கூடிய ஒரு பாஷையை தான் கர்த்தர் என் வாயிலிருந்து கொடுக்கிறார். அந்த அந்நிய பாஷை நம்ம பேசுகிறோமா? எந்த அந்நிய பாஷை பேசுகிறோம்? ஆவியில நிரம்பி கரங்களை தட்டி பேசுகிற பாஷை உங்களுக்கும் புரியாது. அது க சிலருக்கு கர்த்தர் ஆ என்னது பாஷைகளை பகுத்தறிகிற, அதாவது பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுகிற வரத்தை சிலருக்கு கொடுக்கிறார். சில நேரத்தை அந்நிய பாஷையில நல்லா ஜெபிக்கும் போது ஒரு விடுதலையை நம்ம ஆவியில உணர்கிறோம். மித்தபடி நம்ம என்ன ஜெபிக்கிறோம் நமக்கு தெரியாது. ஆனா நம்ம நம்ம பேசுகிற மொழியிலேயே நம்ம பேசுகிற அந்நிய பாஷைங்கிறது மத்தவங்களுக்கு புரியுறது மட்டும் இல்ல, நானா இதை பேசுறேன், நான் இப்படி கெ இப்படி டைப்பே கிடையாது, நானா ஒருத்தங்க இருதயத்தை பலப்படுத்துகிற மாதிரி பேசுகிறேன். இந்த மூடனுக்கு அவன் மதியீனத்தின்படி மறு உத்தரவு கொடு அப்படின்னு, அவன் உணரத்தக்கதாக மறு உத்தரவு கொடுன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா நீதிமொழிகள்ல. அப்படியெல்லாம் உங்களுக்கு கொடுக்க ஞானமே இருக்காது. ஆனா ஒரு காலத்துல நீங்க சொல்லுவீங்க, நீங்க சொல்லுகிற ஒரு வார்த்தையை அவங்க காது கொடுத்து வேற கேட்பாங்க. என்ன மதிக்கவே மாட்டாங்க, அஞ்சு பைசாவுக்கு என்ன பிரயோஜனம் இல்லாதவளாக நினைப்பாங்க. நான் பேசினாலே முகத்தை திருப்பிட்டு போவாங்க. நான் பேசுறத அவங்க கேட்டாங்களா? அவங்க கேட்டுட்டு ஓகே நான் என்னை திருத்திக்கிறேன்னு சொன்னாங்களா? இல்ல நான் பேசுனதை கேட்டதுக்கு அப்புறம் அவங்க திரும்ப மதியீனமா பேசுறத நிறுத்திக்கிட்டாங்களா? இதெல்லாம் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குன்னா ஆவியானவர் உங்க மூலமாக அவர்கள் அறியத்தக்கதான அந்நிய பாஷையை பேசுகிறார். இந்த அந்நிய பாஷையை கர்த்தர்ட்ட இருந்து நம்ம கேட்போம். ஆஹ் ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரத்துல நம்ம நிறைய ஆவியின் வரங்கள் வந்து பார்க்கிறோம் இல்லையா? அறிவை உணர்த்துகிற வசனம் இது நம்ம வாயிலிருந்து வரணும். அதுவும் ஒரு வகையான அந்நிய பாஷை தான். ஏன்னா பிறரை காயப்படுத்துகிற வார்த்தை ரொம்ப சுலபம். ஆனா பிறரை ஆறுதல் படுத்த, பிறரை பலப்படுத்த, பிறரை உணர்த்த, பிறருக்கு தைரியம் கொடுக்க, பிறரை தூக்கி எழுப்ப இந்த வார்த்தையெல்லாம் நம்ம பேசணும். இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்த காலத்துல அவர் அந்நிய பாஷையே பேசல இல்லையா? நானும் நினைப்பேன், ஏன் அவர் அந்நிய பாஷை பேசல? ஏன்னா அப்ப ஆவியானவர் ஊற்றப்படலைன்னு நம்ம சொல்லிடலாம். ஆனா நீ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட, அந்த வார்த்தை அந்நிய பாஷை தான். இனி பாவம் செய்யாதே, நானும் உன்னை மன்னித்தேன், இது அந்நிய பாஷை தான். ஆஹ் உன் கரங்களை நீட்டு அப்படின்னோடனே அவன் நீட்டுப்படுறான். உடனே அவன் கண்கள்ல வந்து சேர் பூசுகிறார். உடனே அவன் வந்து சரியாகுது. ஆஹ் நீ போ, உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடுவது. இது ஒரு அந்நிய பாஷை தான். ஏன்னா அந்த வார்த்தைய அவங்களால கேட்க மட்டும் இல்லை, ஆமா ஆமா அவர் பேசுறது எனக்கு புரியுது, நோ நோ நோ, அவர் பேசுறதும் புரியுது. அவர் பேசுனதன் மூலமாக இவங்க ஆத்மாவிலையும் வாழ்க்கையிலையும் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுது. எதுக்கு அந்நிய பாஷை பேச சொல்றாங்க? நீங்க அந்நிய பாஷையில எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் உங்க லைஃப்ல சேஞ்சஸ் நடக்கும், அவ்வளவு தூரம் நன்மை கிடைக்கும்னு தானே சொல்றாங்க. நீங்க மத்தவங்க கிட்ட பேசுகிற இந்த அந்நிய பாஷையில அவங்க வாழ்க்கையே மாறும். அதுக்கு இயேசு கிறிஸ்து ஒரு பெரிய உதாரணம். ஆஹ் என்னது, நம்ம பேதுருவும் யோவானும் போறாங்க மூன்றாம் மணி வேளையில. நீங்க அப்போஸ்தலர் மூன்றாவது அதிகாரத்துல தேவாலயத்துக்கு ஜெபிக்க போறாங்க. உங்க ஒரு சப்பானி இருக்கான், அவனை உற்று பார்த்து தங்கமும் வெள்ளியும் எங்களிடத்தில் இல்லை, ஆனா ரட்சகராக இயேசு கிறிஸ்துவின் நாமம் எங்க கிட்ட இருக்கு, எழுந்து நட அப்படின்னு டபார்னு எந்திரிச்சிட்டானே. அப்போ அவன் ஆத்மாவுக்குள்ள ஒரு அந்நிய பாஷையை கர்த்த பேசி அவனை வந்து ஒரே நேரத்துல உயிர்ப்பிக்க வச்சுட்டாங்களே, அவங்கள வந்து முடவன்ல இருந்து நடமாடுகிற ஒரு மனிதனாக மாத்திட்டாங்களே. அந்த அந்நிய பாஷைக்காக நம்ம கர்த்தர்ட்ட கேட்போம். ஏன்னா நம்ம நமக்கு நிறைய இடத்துல பேச தெரியல. நம்ம கிறிஸ்தவர்களாகிய நமக்கு யார்கிட்ட எப்படி பேசணும், எந்த சூழ்நிலை எப்படி நடக்கணும், இதெல்லாம் நமக்கு நிறைய தெரிய மாட்டேங்குது. அதனாலதான் நிறைய பேர் நிறைய இடத்துல அவமானப்பட்டு போறாங்க.
கர்த்தர்கிட்ட இந்த அந்நிய பாஷைக்காக கேட்போம். கர்த்தாவே, என் நாவினால பரலோக பாஷைகளை மட்டும் இல்ல, பூமியில நான் தினமும் பேசுகிற பாஷையிலேயே இப்படிப்பட்ட அந்நிய பாஷைகளை பேச எனக்கு கிருபை பாராட்டுங்க. என் மூலமாக உங்க ஜீவனுள்ள வார்த்தை அநேகருக்கு ஆஹ் விசுவாசத்தையும் அநேகருக்கு ஆறுதலையும் தேறுதலையும் தர, அவர்கள் வாழ்க்கையே மாற இப்படிப்பட்ட பாஷைகளை கொடுத்து என்னை ஆசீர்வதிங்கப்பான்னு கர்த்தர்ட்ட கேட்போம். இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்தது. என் நாவையும் நான் காத்து கொள்ள நான் இன்னும் கர்த்தர்கிட்ட இதற்காக ஜெபிக்க எனக்கு ஒரு தூண்டுதலை தந்தது. உங்களுக்கும் இது ஆசீர்வாதமா இருக்கும் நான் கர்த்தருக்குள்ள விசுவசிக்கிறேன். God bless you.